ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பதாவது பாசுரத்தை பார்ப்போம். விசேஷமாக நல்லா இருக்கும் பாருங்க. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளை வண்ண கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன பரவு தொல் சீர் எதித்தலை நாதன் ராமானுசன் தன் இணையடியே. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சிக் கொதித்திட மாறி நடப்பன கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன பரவு தொல் சீர் எதித்தலைநாதன் ராமானுசன் தன் இணையடியே. உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும், பார்ப்போம். முன்ன படிச்சுன்னு வரோம். எப்படின்னா இப்படி சொல்றார் அவர். அதாவது எம்ப எம்பெருமானாருடைய திருவடி என்ன செஞ்சதுங்கிறார் அவர். பரவு தொல் சீர் உலகமெல்லாம் பரவின நித்திய கல்யாண குணங்களை உடையவரும் எதித்தலை நாதன் எதிகளுக்கு தலையான நாயகர் எதிராசர் எதிராசர்னு சொல் எதிராசர் எதிராசருமான ராமானுஜன் தன் அந்த ராமானுஜருடைய எம்பெருமானாருடைய இணை அடி திருவடி இணைகள் என்ன பண்ணித்துன்னா எப்படிப்பட்டவை என்றால் உத்தமர் சிந்தையுள் உதிப்பன. உத்தம அதிகாரிகளுடைய திருவுள்ளத்தில் திருவுள்ளத்திலே நிலைத்து நிற்பன, பிரகாசிப்பவை, உதிப்பன, எப்பொழுதும் அவள் உள்ளத்திலே நல்லவர்கள் உள்ளத்தில் இருப்பன. ஒன்னலர் நெஞ்சம் பிரதிபக்ஷர்களுடைய நெஞ்சமானது, எதிரிகளுடைய நெஞ்சம். ஒன்னலர்னா எதிரிகள், அவர்களுடைய நெஞ்சத்திலே நெஞ்சம் அஞ்சி கொதித்திட. அதெல்லாம் அஞ்சி கொதித்திட அர்த்தமானது பயப்பட்டு பரிவித பரி பரிதவிக்கும்படி, பயப்பட்டு அஞ்சினா பயப்பட்டு பரிதவிக்கும்படி மாறி நடப்பன, மாறி மாறி இட்டு நடக்கும் தன்மை உடையான. மாறி நடக்கும்னா என்ன, தங்களுடைய வழியை மாற்றிக்கொண்டன கூட புரிஞ்சுக்கணும். ஒன்னலர் நெஞ்சம் பழைய மாதிரி நினைக்காம நல்ல வழியில் நினைக்க ஆரம்பிச்சிடுது அப்படின்னு கூட சொல்லலாம். மாறி நடப்பன கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த.
அபாரமான வலிய தோஷங்கள் எல்லாம் பதிந்து கிடக்கிற அப்படின்னு சொல்ல புரிஞ்சுக்கலாம். அபாரமா அபாரமான வலிய தோஷங்கள் யாவும் அழுந்தி கிடக்கிற என் புன்கவி, என்னுடைய புன்கவி ஒரு ஒரு தாழ்வான என்னுடைய பாசுரங்கள், என்னுடைய இந்த செய்யுள் சூத்திரமான இந்த கவி கவி இந்த எழுதின இந்த பதிகம் அதை சொல்லுகிறார் திரு திருவரங்க தமுதனார். தன்னுடைய கவியை, தன்னுடைய செய்யுளை, இந்த பதிகத்தை புன்கவி என்று சொல்கிறார். ஆனா என்னாச்சு? இது பாகினம் பூண்டன, தோத்திரமாக ஆகிவிட்டன, பாசுரங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டன இந்த ராமானுஜருடைய திரு திருவடி சம்பந்தத்தாலே, அதை பற்றி பேசுவதாலே அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமா இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரத்தை ஒரு தரம் படிப்போம். ஒரு சொல்லுங்க. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒரு காரியமாச்சு. ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளை வன்கவி குற்றமெல் பொல்லை வன் குற்றமெல்லாம் பதித்த என் கவி பாகினம் பூண்டன பரவுதொல் சீர் எதித்தலைநாதன் ராமானுசந்தன் கிணகடியே. முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.